அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நானும் புவனாவும் அவங்க ஊர் மாரியம்மன் கோவிலுக்கும் வந்திருந்தேங்க. அங்கே போய் பார்த்தா சேத்து வேஷம் போடணும், நீங்கள் குளிக்கணும் அப்படின்னாங்க. கிணத்துக்குள்ளார இறங்கி ஒரு முக்கு போட்டு வெளியில் வந்தேங்க. வெளியில் வந்தோன்னே அவங்க மாரியம்மன் கோவிலோட கம்பத்துக்கிட்ட கூட்டிகிட்டு போனாங்க. சரின்ட்டு போனேங்க. அப்போ பார்த்தா எங்கடா சேத்தை காணோம் அப்படின்னு பார்த்தா அங்கே மங்க கம்பத்துக்கு கீழேயே பார்த்தீங்கன்னா இது மாதிரி இருந்ததுங்க. அதுலேருந்து சேத்தெல்லாம் எடுத்து எனக்கு அங்கங்கே கொஞ்சம் மேலே பூசி விட்டாங்க. கன்னம், பின்னாடி, தோள்பட்டை எல்லா பக்கம் வந்து சேத்தை வந்து பூசி விட்டாங்க. பூசி விட்டு கையில் வேப்பிலையும் வேறு கொடுத்துட்டாங்க. நான் இது வரைக்கும் இந்த மாதிரி பண்ணதே இல்லைங்க, இதுதான் ஃபஸ்ட் டைமு. சரி பரவாயில்ல அப்படின்னு இருந்தேன். எல்லாம் தண்ணி ஊற்றிட்டு இருந்தாங்க. ஊற்றிட்டு இருக்கிறதுக்கு எனக்கு அப்படியே சேத்து வேஷம் போட்டு சரி வாங்க போய் பிள்ளையார் கும்பிடலாம் அப்படின்ட்டு கூட்டிகிட்டு போனாங்க. அப்படியே பொறுமையாக நடந்து போய் பிள்ளையாரை கும்பிட்டாங்க. பிள்ளையாரை நல்லா கும்பிட்டுக்குங்க அப்படின்னாங்க. சரி அப்படின்ட்டு பிள்ளையார்ட்ட நல்லா வேண்டிக்கிட்டேங்க. வேண்டினதுக்கப்புறம் சரி வாங்க போகலாம் அப்படின்ட்டு மறுபடியும் வந்து கம்பத்துக்கிட்ட கூட்டிகிட்டு வந்தாங்க. கூப்பிட்டு வந்தோடனே கம்பத்தை கும்பிடுங்க அப்படின்னாங்க. சரி அப்படின்ட்டு கீழே விழுந்து சாஸ்தாங்கம்மா, அம்மா தாயே நீ தான் துணை, எங்கள் பிரச்சனையெல்லாம் தீர்த்து வைக்கணும் அப்படின்ட்டு ஒரு கும்பிடு போட்டுங்க. மறுபடியும் அவங்க சொன்ன மாதிரியே கூட போனேங்க. என்ன அப்படின்னா கோயில் சுற்றி வரணும் அப்படின்னாங்க. கோயில் சுற்றி வந்தோங்க. ரெண்டு பேரும் கோயில் சுற்றி வந்தோம். கூடவே போனோம் வந்தாங்க. கோயில் சுற்றி வந்ததுக்கப்புறம் அவங்க மறுபடியும் கீழே வந்து கும்பிடுங்க, கீழே விழுந்து கும்பிடுங்க அப்படின்னாங்க. சரி அப்படின்ட்டு மறுபடியும் கும்பிட்டு எந்திரிச்சு நின்னாங்க. அவ்வளோதான் அப்படின்னு நினச்சா, இல்லை மூணு சுற்று சுற்றணும் அப்படின்னாங்க. அப்படின்ட்டு சரின்ட்டு மறுபடியும் கோயிலை சுற்றி வந்தேங்க. இப்படியே மூணு தடவை சுற்றி வந்தேங்க. மூணு தடவை சுற்றி வந்து கீழே விழுந்து சாமி பின்னாடி எல்லா பக்கமும் கீழே விழுந்து சாமி கும்பிட்டு சுற்றி வந்தேங்க. சுற்றி வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா புவனா வந்து சாமி கும்பிட்டாங்க. சாமி கும்பிட்டு அவங்களும் நல்லா மனமுருகி வேண்டுனாங்க. வேண்டினதுக்கப்புறம் சரி கிளம்பலாம் அப்படின்னாங்க. இந்த டைமில் பார்த்திங்கன்னா அங்கே பாட்டெல்லாம் பாடிட்டு இருந்தாங்க. அந்த பாட்டு வந்து நம்ம சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி இருந்ததுங்க. என்ன அப்படின்னா, மண்ணெல்லாம் திருநீர் அம்மா உன் வாசலிலே அப்படிங்கிற மாதிரி. இப்போ இந்த பாட்டை எனக்கு பாட்டை கே நான் சுற்றி வர்றப்ப எனக்கு தெரியலைங்க. மறுபடியும் இந்த வீடியோ பார்க்குறப்ப தான் கேட்டேன். மண்ணெல்லாம் திருநீர் அம்மா உன் வாசலிலே அப்படிங்கிற அந்த சாங் ஓடிட்டு இருந்தது. அது உண்மைதாங்க. அம்மாவோட வாசலில் இருக்கிற அந்த சேத்தத்தை எடுத்து நம்ம உடம்புல பூசிட்டு போகிறோம். ஸோ அது வந்து அம்மாவோட திருநீர் அப்படின்னு நினைக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே அந்த பாட்டை பாடின மாதிரி இருந்தது. நம்ம டைமில் வந்து அந்த பாட்டு ப்ளே ஆன மாதிரி எனக்கு தோணுச்சு. எதாக இருந்தாலும் கடவுளோட சக்திங்கிறது வந்து மிகப்பெரியதுங்க. அவங்களோட அனுகிரகம் நமக்கு கிடைக்கணும், நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாத்துக்கும் சேர்ந்து கிடைக்கணும்னு நான் வேண்டிக்கிறேங்க. சரி ஓகே. இந்த கோயில் திருவிழாவோட வீடியோ பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து வந்துகிட்டே இருக்கும். என்கிட்ட நிறைய எடுத்துருக்குங்க. அடுத்தடுத்த வீடியோலாம் வந்து உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோ விளாக்கில் வந்து உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேங்க. பாய்.